வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் வந்துங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு அடியே வந்துருங்க ரோட் பேஸு. மொத்தம் வந்துங்க மூணு ஏக்கரை இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. அது போக வந்து ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குதுங்க பூமி. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க இது. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு அடி வந்துடுங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் ஊர் இருக்கிறதுனாலங்க தோட்டமோ தோப்போ பண்ணாலுமுங்க வேலைக்கு ஆட்களும் கிடப்பாங்க. அது போக வந்து ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையாக நடக்குது. தாராளமாக வந்துங்க ஃபேக்ட்ரியும் கட்டலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக சமசதுரமாக செம்மண் பூமியாக வந்துடுதுங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்துங்க ரோடு பஸ் வந்து நானூறு அடிக்கு மேலே வந்துடும். ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்துங்க ரெண்டுலேருந்து மூணு பேரும் கூட வாங்கி ஒரு ஒரு ஏக்கராவும் கூட பிரிச்சுக்கலாங்க. இல்லைனாங்க ஒன்றரை ஒன்றரை ஏக்கராவும் கூடங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குன்னாங்க திருப்பூர் டு ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிலேருந்து சென்னிமலை போகிறதுலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து இந்த இடம் வந்து அமைச்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.